கர்த்தருக்குள் பிரியமான அன்பான தேவஜனமே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஓய்வு நாளில் நீங்கள் உங்கள் சூழ்நிலைகள் மறந்து ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஒரு அன்னாளை போல உங்களுடைய சூழ்நிலைகளை கடவுளுக்கு காணிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் ஜெபத்தை உங்கள் கண்ணீரை கண்டு தேவனாகிய கர்த்தர் அவர் பதில் கொடுக்க போகிறார். தேவ பிள்ளைகளே, எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தேவன் மேலே ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். நான் அது ஒரு சாட்சியாக சொல்கிறேன் பாருங்க. இங்கே எதிரில் பார்க்குறீங்கல்ல, இது வந்து சிட்டுக்குருவியோட கூடு. இங்கே சபையில் நிறைய பேர் வராங்க போகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல அதுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த இடத்துல இருந்து நமக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால தான் அது வந்து இந்த இடத்துல கூடு கட்டி ரெண்டு முட்டை போட்டு குஞ்சு பறித்து ஒரு வாரம் தான் ஆகுது, அது வெளியே போயிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, எவ்வளவு பேர் இருந்தாலும் இந்த இடத்துல நமக்கு ஆபத்து இல்லைன்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு கூட அது கட்டுது பாருங்க. இப்படி தொட்டா படுறல இந்த சூழ்நிலை, பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய மரம்லாம் இருக்குது, அதெல்லாம் அது தேடி போகலை. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ளணும், இந்த ஒரு சிட்டுக்குருவிக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை, இந்த இடத்துல போனால் எனக்கு பாதுகாப்பு, யார் எத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு எந்த ஆபத்தும் வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில் கூடு கட்டினதுனால அதனுடைய வாழ்க்கையை அது ஆசீர்வாதமாக குஞ்சு பறித்து அது பறவைகளோடு கூட கடந்து போயிடுச்சு. அதுபோல தான் நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து இந்த இடத்துல இருக்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம். உங்கள் நம்பிக்கை கர்த்தராக இருக்கணும். இயேசு மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் சூழ்நிலை, இவங்க வர்றாங்க அவங்க போகிறாங்க, எதையும் பார்க்காதீங்க. உங்கள் நம்பிக்கை நீங்கள் ஆராதிக்கிற, இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக இருப்பார் என்று சொன்னால், எப்படி இந்த சிட்டுக்குருவி தன்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை அடுத்த தலைமுறையை கண்டு சந்தோஷமா வெளியே போச்சோ, அதே போல தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் அடைக்கலம் புகுந்தால் உங்கள் தலைமுறையை தேவனாகிய கர்த்தர் அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி உங்களையும் சமாதானத்தோடு கூட வாழ வைப்பார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனுக்கு முன்பாக பயத்தோடு நடுக்கத்தோடு என் கண்ணீரை காண்பதற்கு, என்னை காப்பதற்கு, என்னை பாதுகாப்பதற்கு நான் ஆராதிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரிடத்தில் தீங்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி நம்பிக்கையோடு கர்த்தரை இந்த ஓய்வு நாளில் ஆராதித்து வந்திருக்கிற தேவ பிள்ளையே, உன் ஜெபத்திற்கு உன் கண்ணீருக்கு நிச்சயமாக இந்த ஓய்வு நாளில் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். நான் நம்புறேன். நம்புறவங்க மாத்திரம், ஏசப்பா மேல நம்பிக்கை இருக்கிறவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நம்பிட்டீங்க இல்ல, இனிமே கவலைப்படாதீங்க. சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க. இந்த ஓய்வு நாளுக்கேற்ற ஆசீர்வாதத்தை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து இழந்ததை எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு தருவாராக. ஆமென். God bless you.